சிறப்பாக உலக புகழ் வாய்ந்த ஒரு கல்விக்கோ கல்வி பெருமையாளர் என்ற என்றைக்கும் நாங்கள் பாராட்டி மகிழக்கூடிய பெருமைப்படத்தக்க அருமை இந்த விழா தலைவர் மானமிகு மாண்புமிகு கல்விக்கோ முனைவர் விஸ்வநாதன் அவர்களே, அவர்தான் இந்த நிறுவனர். இந்த இடங்களெல்லாம் இத்தனை ஆயிரக்கணக்கான நண்பர்கள் இங்கே அமர்ந்திருக்கிறீர்கள். இந்த நேரத்திலே ஐயா அண்ணா விழாவிலே கலந்து கொள்வது என்பது இருக்கிறதே, அது எல்லையற்ற மகிழ்ச்சியை பூரிப்பை எங்களுக்கெல்லாம் தந்தாலும் கூட முதலாவதாக இருக்கக்கூடிய இந்த விழாவினுடைய சிறப்பை பற்றி சொல்லுகிறேன். அதற்கு முன்னாலே இந்த விழாவிலே எங்களோடு கலந்து சிறப்பாக இந்த விழாவை நடத்துவதற்கு காரணமாக இருக்கக்கூடிய வரவேற்புரையாற்றிய முனைவர் மரிய செபாஸ்டியன் அவர்களே, அதே போல நோக்க உரை என்பதை மிக அழகாக அற்புதமாக ஒரு இளைய தலைமுறையிலே இவ்வளவு சிறப்பாக தொகுப்பாக சொல்லக்கூடியவர்கள் தலைமுறை இடைவெளி இல்லாமல், அவர் சொன்னார் ஐந்து ஐந்து ஆண்டுகள் இடைவெளி என்று சொன்னார்கள். கொஞ்சம் இடைவெளி அதிகமாக இருக்கும் அங்கே, அதே போல இடைவெளி குறைவாக இருக்கும் இங்கே. எப்படி இருந்தாலும் தலைமுறை இடையில்லா இடைவெளி இல்லாத இயக்கம்தான் திராவிடர் இயக்கம். கொள்கைதான் இணைப்பு. தலைமுறைகளுடைய வேறுபாடுகள், வயது வேறுபாடுகள் எங்களுக்கு ஒரு பொருட்டல்ல என்று காட்டக்கூடிய அளவில் இருக்கக்கூடிய அருமை செல்வம் முனைவர் கே வி செல்வம் அவர்களே, கோ வி செல்வம் அவர்களே, அதே போல வாழ்த்துரை வழங்கிய விஐடி பல்கலைக்கழகத்தினுடைய அருமை சகோதரர் சங்கர் விஸ்வநாதன் அவர்களே, இந்த அறக்கட்டளையினுடைய உறுப்பினரும் மூத்த வழக்கறிஞருமான எங்கள் அன்புக்குரிய ஒரு குடும்பத்தை சார்ந்த ஐயா அன்புமணி அவர்களே, அதே போல நிகழ்ச்சியிலே எனக்கு அடுத்து உரையாற்ற இருக்கக்கூடிய மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒப்பற்ற பொதுச் செயலாளரும் திராவிட இயக்க போர் வாழுமான அருமை சகோதரர் மானமிகு வைகோ அவர்களே, நன்றி உரை கூற இருக்கக்கூடிய முனைவர் வினோத் பாபு அவர்களே, நண்பர்களே, தாய்மார்களே, தோழர்களே, கருஞ்சட்டை தோழர்களே, கட்சிகளுக்கு அப்பாற்பட்ட பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இந்த நிகழ்ச்சி இரட்டிப்பு மகிழ்ச்சி எங்களுக்கு தருகிறது. முதலாவதாக நான்